ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ kait coin staking பிளானில் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் உங்கள் எல்லாருக்குமே தரேன். இந்த மாதம் kait coin staking பிளானில் யார் யாரெல்லாம் என்னுடைய ரெஃபர் லிங்க்கில் கீழே, அதாவது இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற kait coin staking sign up referral லிங்க்கில் சைன்அப் பண்ணிவிட்டு யார் யாரெல்லாம் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களோ, நீங்கள் மினிமம் 3000லேருந்து எவ்வளோ காயின் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணாலும் உங்களால் எனக்கு கிடைக்கக்கூடிய ரெஃபரல் இன்கமான 8% முழுவதும் அப்படியே உங்களுக்கு நான் திரும்ப தரேன். இது என்னால் முடிஞ்ச ஒரு ஸ்பெஷல் ஆஃபர், என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு ஹெல்ப், ஓகேங்களா? ஸோ ஏன்னா நீங்களும் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து இதில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறீங்க. அப்போ என்னால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவி செய்யலான்னு பார்த்தேன். ஸோ அந்த ஹெல்ப் தான் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னுடைய டீமில் சைனப் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா 8% அப்படியே திரும்பவும் நான் உங்களுக்கே தரேன். யூஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த மாதம் வரைக்கும் இருக்கும், பயன்படுத்திக்கங்க. ஏன்னா நீங்கள் போடுற அந்த ஹார்ட் அண்ட் மணியை என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால் இந்த ரியல் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் ஒரு நல்ல க்ரோத் உள்ள ஒரு கிரிப்டோ பிளாட்ஃபார்மான நம்மளுடைய kait coin staking பிளாட்ஃபார்மில் இப்போ இருக்கிற இந்த லோ ப்ரைஸ்லேயே நீங்கள் வந்து ஸ்டாக்கிங் பண்ண பாருங்கள். இந்த சார்ட்டை பாருங்கள், எப்படி இருந்த காயின் வந்து இன்றைக்கி எந்த அளவுக்கு மேலே க்ரோத்தில் போகுதுன்னு பாருங்கள். ஸோ நான் ஜாயின் பண்ணி 498 நாளாக என்னுடைய kait coin staking பிளானில் எனக்கு ஒரு நாளைக்கு 226 kait coin வருது. 226 இன்ட்டு 2.66 போடுங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் பர் டே இன்கம். யாரையும் ரெஃபர் பண்ணாமல் நான் ஸ்டாக்கிங் பண்ணதுக்குண்டான ஸ்டாக்கிங் இன்கம் மட்டும் அது, ஓகேங்களா? ஸோ டீம் மூலயமா நீங்கள் ரெஃபர் எடுத்தீங்கன்னா 18 லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஸோ ஒரு காயின் மார்க்கெட் கேப்பில் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி, ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி, ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்ச், FIU register crypto எக்ஸ்சேஞ்சான coin nation எக்ஸ்சேஞ்சிலும் listing ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியில் தான் நான் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். யூட்டிலிட்டி பர்பஸுக்கும் இந்த காயின் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ராஜெக்ட் நீங்கள் சொல்கிறீங்களா சார், இதான் சார் இந்த ப்ராஜெக்ட், இது இல்லாமல் நிறைய ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக வரப்போகுது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 498 நாளாக இந்த விபின்ற ப்ராஜெக்டில் தான் நான் என்னுடைய மொபைல் ரீசார்ஜ், இபி பில் எல்லாமே நான் இதில் பே பண்ணி யூஸ் பண்ணுறேன். Kairaa block chain academy, Kairaa exchange, solar NFT, square feet என்எஃப்டின்னு சொல்லிட்டு ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நிறைய உங்களுக்கு வருது. ஸோ லைவாகவும் இருக்குது. ஸோ இந்தமாரி ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் மந்த்லி ஜென்யூனாக 3% to 4.5% வரைக்கும் நீங்கள் எந்த பிளான் சூஸ் பண்ணி நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களோ அந்த பிளானுக்கு உண்டான உங்களுக்கு இன்கம் எவ்ரிடே நைட்டு 12:15க்கெலாம் உங்களுடைய வாலெட்டில் வந்துடும். நீங்கள் இன்னொரு அடிஷ்னல் ஒரு ஆஃபர் என்னென்னா, இந்த பொங்கல் வரைக்கும் நீங்கள் இந்த 3 இயர்ஸ் டைமண்ட் ரெகுலர் பிளானில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மந்த்லி 4% கிடைக்கும். எவ்ரி மந்த் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறம் இந்த 3 இயர்ஸ் டைமண்ட் ரெகுலர் பிளான் வந்து ஃபிக்ஸட் பிளானாக மாறுது. அதே 4% தான், பட் ஆனால் இயர்லி ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் வித்ட்ரா பண்ணுற மாதிரி வரும். இது அந்த பர்டிகுலர் பிளானுக்கு மட்டும்தான். நீங்கள் 2 இயர் ரெகுலர் பிளானில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைனா 3 இயர் ரெகுலர் பிளானில் வந்து 4% இந்த ஸ்கீமில் இந்த மாதம் பொங்கல் வரைக்கும், இந்த மாதம் பொங்கல் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த பிளானில் ஜாயின் பண்ணி எவ்ரி மந்த் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். எவ்ரிடே நைட் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வரும். ஓகேங்களா? நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறப்ப உங்களுக்கு என்ன டவுட்னா எனக்கு நீங்கள் Call பண்ணுங்கள். என் நம்பர் 9025465375. என்னுடைய WhatsApp நம்பரும் இதே தான். ஓகேங்களா? ஸோ என்னுடைய நேற்றைய ஒரு நாள் இன்கமும் பார்த்தீங்கன்னா 920 ரூபா. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய யாரையும் ரெஃபர் பண்ணாமல் நான் ஸ்டாக்கிங் பண்ண 1.75 லட்சம் காயினுக்கு உண்டான staking income 600 rupees plus level 1ல் ஒரு 80 kait coin, நல்லா கேட்டுங்க, kait coin. லெவல் 2ல் ஒரு 40 kait coin. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 226 ப்ளஸ் 80 ப்ளஸ் 40, டோட்டலாக பார்த்தீங்கன்னா 346 வரும். இன்ட்டு 2.66 போட்டிங்கன்னா 920 ரூபாய் என்னுடைய ஒரு நாள் இன்கம். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. எல்லாத்த விட முக்கியமான விஷயம், இந்த மாதம் என்னுடைய இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற kait coin staking sign up referral லிங்க்கில் சைன்அப் பண்ணி KYC complete பண்ணி காயினை பை பண்ணணும். பை பண்ணுறதுல உங்களுக்கு சப்போர்ட்னா கேளுங்க. நான் உங்களுக்கு காயின் எக்ஸ்சேஞ்சில் பை பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணுறேன். அந்த சப்போர்ட் நான் பண்ணுறேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய டீம் மெம்பர்ஸ்க்கும் நான் அதை பண்ணுறேன். அப்படி நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறப்ப மினிமம் பேக்கேஜிலேருந்து மேக்ஸிமம் எவ்வளோ நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணாலும் நல்லா கேட்டுங்க, மினிமம் பேக்கேஜிலேருந்து மேக்ஸிமம் எவ்வளோ நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணாலும் லெவல் 1 அந்த 8% நான் உங்களுக்கு அப்படியே திரும்ப கொடுக்குறேன். இது உங்களுக்கு ஒரு பெரிய சேவிங்ஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு தான் இதில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறீங்க. எந்த பேக்கேஜ்னா பண்ணிக்கோங்க, 3000 நீங்கள் பேக்கேஜ் பண்ணாலும் எனக்கு வரக்கூடிய இன்கம் வாலெட்டில் வரக்கூடிய அமௌண்ட்டை அப்படியே உங்களுக்கு நான் திரும்ப தரேன். இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கங்க. அதேமாரி உங்களுக்கு எந்த சப்போர்ட்டாக இருந்தாலும் நான் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண உடனே என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிக்குவேன், உங்களை கைட் பண்ணுவேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய டீம் மெம்பர்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுவேன். என்னென்ன நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, உங்களுக்கு அக்கௌண்ட்டு சைன்அப் பண்ணுறதுல டவுட்டாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். KYC complete பண்ணுறதுல டவுட்டாக சப்போர்ட் பண்ணுறேன். காயினை பை பண்ணுறதுல உங்களுக்கு சப்போர்ட்டாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். எக்ஸ்சேஞ்சில் போய் நானும் அக்கௌண்ட்டு KYC complete பண்ணி INR deposit பண்ணி நானே டேரெக்டாக காயினை பை பண்ணணும் சார், கொஞ்சம் நீங்கள் கற்றுக் கொடுங்க, கண்டிப்பாக கற்றுக் கொடுக்குறேன். இந்த யூடியூப்பில் வந்து நான் வந்து வீடியோ போடுறேன் சார், என்னுடைய டீம்லேயும் நீங்கள் கொஞ்சம் எடுத்து நீங்கள் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எப்படி எடுக்கணும் வீடியோ, எப்படி போடணும், எப்படி அப்லோடு பண்ணணும். ஸோ என்னுடைய டீமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா A to Z நான் என்னென்னலாம் பண்ணுறேனோ அந்த எல்லா சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் எப்படி இந்த பிஸ்னஸில் அப்ளை பண்ணுறேனோ அதேமாரி தான் என்னுடைய டீம் மெம்பர்ஸும் யூஸ் பண்ணணும். அதுக்கு என்னால் முடிஞ்ச எல்லா உதவியும் நான் பண்ணுறேன். இதுதான் ஒரு லீடரோட சப்போர்ட். ஸோ ஜாயின் பண்ணுற வரைக்கும் தான் அந்த ஒரு இது இருக்கும். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் யாருமே கண்டுக்க மாட்டேன்ற இதுவே என்னுடைய டீமில் கிடையாது. ஆல்ரெடி என்னுடைய டீமில் ஜாயின் பண்ணுறவங்ககிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் வந்தாலே தெரியும். ஸோ நான் எப்படி சப்போர்ட் பண்ணுறேன். இன்றைக்கி நிறைய பேருக்கு நான் என்னுடைய டீமில் யூடியூப்பில் வீடியோ எடுத்து அவங்களுக்கு அப்லோட் பண்ணி கொடுத்துறேன் நான். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நாம் மட்டுமே எல்லாத்தையும் பண்ணக்கூடாது, எல்லாருமே இதில் சம்பாதிக்கணுன்ற ஒரு சின்ன நல்ல எண்ணம் தான். அதனால் என்னுடைய இந்த ஸ்பெஷல் ஆஃபர் 8% ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் வரைக்கும் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற லிங்க்கில் மட்டும்தான், ஓகேங்களா? நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோலாம் நீங்கள் போய் சைனப் பண்ணாதீங்க, அதுலேயும் நீங்கள் பண்ணுங்கள். பட் ஆனால் உங்களுக்கு 8% ஆஃபர் தேவைன்னா இந்த லிங்க்கில் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய இன்கம் வாலெட்டில் வரக்கூடிய அப்படியே அந்த மொத்த அமௌண்ட்டு உங்களுக்கு திரும்ப நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுருவேன். ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு எந்த டவுட் சந்தேகம் இருந்தாலும் இந்த ஒரு ரியல் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பண்ண நான் ஏன் இதை திரும்ப திரும்ப அழுத்தமாக சொல்கிறேன்னா, ப்ராஜெக்ட் இல்லாமல் வெறும் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மை மட்டுமே நீங்கள் பார்த்து ஸ்டாக்கிங் பண்ணுறீங்கன்னா அதில் அதிகமாக இன்கம் வரும். பட் ஆனால் கம்பெனி நிற்காது. சில கம்பெனி ப்ராஜெக்ட் வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லியே ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. பட் அதுவும் நிற்காது. நம்ம கம்பெனி ப்ராஜெக்ட் லைவாக இருக்குது. இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக வந்துனே இருக்குது. ஸோ அதனால தான் ஜென்யூனாக எவ்ரிடே kait காயினோட ஸ்டாக்கிங் இன்கம் கரெக்டாக நைட்டு 12:15க்கெலாம் நம்மளுடைய வாலெட்டில் க்ரியேட் ஆகிடும். இந்தமாரி க்ரியேட் ஆகிற ஆர்ஓஎஸ் இன்கம்மை மினிமம் 500 kait coin வந்தாலே kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி INR உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் இந்த 498 நாளாக எவ்ரி மந்த் நான் வந்து வித்ட்ரா பண்ணதை லைவாக அப்லோடு பண்ணிக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ ஒவ்வொரு பேமெண்ட்டும் பர்ஃபெக்டாக வந்து இருக்குது. ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. கிரிப்டோ ஃபீல்டில் இந்த அளவுக்கு ஒரு ஜென்யூனாக கொடுக்குற, அதுவும் ஒரு Tamil Nadu based crypto staking platform நம்மளுடைய கைராவோட kait coin staking platform மட்டும்தான். ஸோ இந்த 8% ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய நம்பர் திரும்ப சொல்கிறேன், 9025465375. இதான் என்னுடைய WhatsApp number. Okay friends, thank you.